அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திரு கோவிந்தராஜ் அவர்களே, ஓமலூர் சட்டமன்ற தொகுதியின் மேனாள் உறுப்பினர் ஐயா தமிழரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கு வந்திருக்கும் ஐயா சிவலிங்கம் அவர்களே, ராஜமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் சான்றோர்களே, ஆன்றோர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டு இந்த தீபாவளி திருநாளில் அனைத்து பணிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த ஒரு நன்னாளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வதற்காகவும் இனிப்புகளை வழங்கி பட்டாசுகளை வழங்கி அவர்களை உற்சாகமூட்டும் வகையிலும் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அகில இந்திய தமிழ் சங்கமானது சமீபத்தில் தான் துவக்கப்பட்டது. மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சென்ற வாரம் ஒரு கல்லூரி மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை மற்றும் தனித்திறன் வளர்க்கும் வகையில் பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவியரங்கம் நடத்தி மிக சிறப்பாக கல்லூரி மாணவர்களை ஊக்குவித்தது. இப்பொழுது சமூக சேவையின் பால் ஈடுகொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய இத்தகைய ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். நானும் அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துவதில் மிகவும் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் இன்னும் பல சேவைகளை செய்து இந்த மக்களுக்கு, தமிழறிஞர்களுக்கும் நம்மோடு வாழ்வில் இணையாக வாழ முடியாவிட்டாலும் நம்மை விட அதிகமாக சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்ற, உதாரணமாக நமது சேலத்தை சார்ந்த, சேலம் மாவட்டத்தை சார்ந்த மாரியப்பன் அவர்கள் பாரா ஒலிம்பிக் போட்டியில் 3 முறை 3 ஒலிம்பிக் போட்டியிலும் தொடர்ந்து வெற்றி பெற்று தமிழ்நாட்டிற்கும் சேலத்திற்கும் சேலம் மாவட்டத்திற்கும் பெருமை செய்திருக்கிறார் என்பது குறித்து இந்த நேரத்திலே நான் நினைவு கூர்ந்து, அவர் வராவிட்டாலும் உங்களோடு இணைந்து அவரை இந்த நேரத்திலே பாராட்டுவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவரை போல் ஒவ்வொருவரும் தனது திறமைகளை வெளிக்கொணர்ந்து அதற்கு எங்கு வாய்ப்பு இருக்கிறதோ அதை தேடி சென்று, அதை நாடி சென்று, அல்லது அதனை அறிந்து நீங்களும் பங்கு கொண்டு நாங்கள் மற்றவர்களோடு நாங்களும் குறைத்தவர்கள் அல்ல என்ற நிலையை உருவாக்கி மிக துணிந்து நிமிர்ந்து நீங்களும் சமூகத்தில் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துரை நல்கிய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஐயா அவர்களை தொடர்ந்து சேலம் தமிழியக்கம் மாநகர செயலாளர் சமூக சேவகி திருமதி சி. இரா தேவிகா அம்மா அவர்களை பணிவோடு அழைக்கிறேன்.